என்ன நிசா சாப்பாடு?
சாப்பாடு சுட சுட சாப்பாடு.
சுட சுட சோறு.
கொஞ்சம்.
சுட சுட சாப்பாடு. எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு லெவல் சாப்பாடு எங்கள் வீட்டில். கடலை.
மொச்சக்கடலை.
மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு. ஆஹா.
முருங்கைக்காய்.
முருங்கைக்காய், மொச்சக்கொட்டை எல்லாம் போட்டு. ஏன்டா முருங்கைக்காய் திங்க மாட்டியாடா? என்னடா பயப்பில்ல.
நான் உனக்கு வச்சிருக்கேன்.
பாப்பாவுக்கு முருங்கைக்காய்.
அப்புறமேட்டு பருப்பு துவையல்.
பருப்பு துவையல். வேறு லெவல் சாப்பாடு. என்ன நிஷா?
ம். உங்கள் வீட்டிலலாம் மதிய சாப்பாடு என்னன்னு சொல்லுங்க.
யாருக்கெல்லாம்? நிஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொச்சக்கொட்டை புளிக்குழம்பும், மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு, பருப்பு துவையல், சூப்பர் சாப்பாடு.
நான் எடுத்துக்கிறேன், நீ சாப்பிடு.
சரி, ஏன் தட்டையும் எடுத்து வச்சிரு அப்படியே. நான் சாப்பிட்டு. நிஷாவில் கொஞ்சம் முடியாது தான். எடுத்து இரு இரு, நானே சாப்பாடு வச்சுக்கிறேன். இவன் நிறைய அள்ளி வச்சிருவா. புருஷன் நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருக்கட்டும்னு. அதான் பாப்பா டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்கடா எப்படி இருக்குன்னு. பிடிக்கல. கறி குழம்பு இருந்தால் நேரம் வெளுத்துருக்குங்க ரெண்டும்.
நல்லா இருக்கே கறி குழம்பு.
கறி குழம்பு இருக்கா? பழைய கறி குழம்பு எடுங்கள். ஓகே. ஆகா, சுட்ட சுட்ட கருவா சுண்டை வச்சு வச்சிருக்கு நிஷா. சரி சாப்பிடுங்கடா.
சரி, இது வேண்டாம், அதை சாப்பிடுங்க.
அதை சாப்பிடுங்க, இது அப்பா ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க விடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் பாய் சொல்லுங்கள் மூணு பேரும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சோகம் என்னென்னா புளிக்குழம்பு தான்.
பாய்.
பிள்ளைங்க சோகமாக உட்காந்துருக்கு.